எளிய மனத்தோர் பேறு பெற்றோர். கடவுளை மட்டுமே நம்பி வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். கடவுளை மட்டுமே நம்பி வாழும் ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய மிக உன்னத உயரிய வழிமுறை எளிமையாகும். நாம் பேறு பெற்றவராக கருதப்படுவது உலக கண்ணோட்டத்தின்படி அல்ல, மாறாக கடவுளின் கருணைக்கும் இரக்கத்திற்கும் தகுதியானவர்களாக வாழ்வதுதான் பேறு பெற்றதன் பெருமையாகும். இவ்வுலகின் பெருமை, சுயநலம், பண ஆசை போன்றவற்றிற்கு எதிரானது தாழ்மை, எளிமை, பிறர் நலம் நாடுதல், தியாக சிந்தை ஆகியவை ஆகும். பெருமையும் ஆடம்பரமும் இவ்வுலகை ஆட்டுவிக்கும் செல்வங்கள், அது அழிந்துவிடும். உள்ளத்தின் ஆழத்தில் உண்மையான தாழ்மையும் எளிமையும் உள்ள எளிய மனத்தோர் இறையாட்சியில் பெரியவராகவும் விண்ணரசுக்கு ஏற்றவராகவும் கருதப்படுவார். எல்லா சூழ்நிலைகளிலும் எளிய வாழ்க்கை வாழ இறைவன் நம்மை அழைக்கின்றார். இவ்வுலகில் நாம் கொண்டாடும் வாழ்வும் வளமும் கடவுளின் அன்பு கொடை என உணர்ந்து எளிய வாழ்வு வாழ்ந்து விண்ணரசை உரிமை சொத்தாய் பெறும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.